TCH viewers அனைவருக்கும் வணக்கம். மூலிகை குடிநீர், மூலிகை நீர் அப்படின்னு வந்து சொல்லலாம். இது வந்து பல வகைகள் இருக்குது. ஒருத்தர் வந்து சொல்கிறாங்க, நீங்கள் வந்து வெள்ளரி, லெமன் அப்படி போட்டு புதினா போட்டு குடிங்க, அல்கலி வாட்டராக குடிங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு சிலர் சொல்கிறாங்க, நீங்கள் சீரகம், சோம்பு, ஓமம் போட்டு வச்சு கொதிக்க வச்சு தண்ணீர் குடிங்க அப்படிங்கிறாங்க. ஒரு சிலர் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிங்க் வாட்டர் குடிங்க அப்படிங்கிறாங்க. இப்படி பலரும் பல முறை சொல்கிறாங்க. ஆனால் இது எல்லாமே ஒருத்தருக்கே அப்ளிகபிளானா கிடையாது. எல்லாருமே அல்கலி வாட்டர்லாம் குடிக்கக்கூடாது, அதுவும் நமக்கு ஆபத்தை தரும். அப்போ யார் எதை குடிக்கலாம் அப்படிங்கிறத தான் இதில் பார்க்க போகிறோம். முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய மேஜர் தேவை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா காற்றுக்கடுத்து நீர் தான். உணவெல்லாம் அப்புறம்தான். அந்த நீர் இருந்தாலே ஓகே, நமக்கு மேஜராக வந்து சாட்டிஸ்ஃபை ஆனது. அப்போ நம்ம உடம்பில் இருக்கக்கூடிய நிறைய நோய்களையும் தீர்க்கக்கூடிய விஷயம் அந்த நீருக்கு இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக அது நன்மையாகும். ஆக்சுவலாக வந்து பொதுவாக எல்லாருமே யூஸ் பண்ணக்கூடிய ஒரு நீர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேற்றாங்கொட்டை தெளிநீர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இந்த நீர் வந்து நார்மலாக நாங்கள் கிணற்று நீர் யூஸ் பண்ணுறோம், இல்லை வந்து பார்த்தீங்க அப்படின்னா கார்ப்பரேஷன் தண்ணி யூஸ் பண்ணுறோம், கொதிக்க வச்சுட்டோம். ஆனால் இருந்தாலும் ஒரு மலினம் ஒரு மாதிரி இருக்குது, எங்களுக்கு ஒரு மாதிரி இருக்குதுன்னு ஃபீல் பண்ணுறவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, இரவு முழுவதும் தண்ணீரை அப்படியே வச்சிடணும். வச்சுட்டு அதில் 2 இல்லைன்னா 3 தேற்றான் கொட்டையை நல்லா இழைச்சிட்டு உள்ளே போடணும். போட்டோம் அப்படின்னா அந்த மிச்சமாக இருக்கக்கூடிய மலினங்கள்லாம் கீழே இறங்கிடும். மறுநாள் காலை மேலையில் இருக்கக்கூடிய தெளிநீரை மட்டும் எடுத்து நம்ம யூஸ் பண்ணலாம். ஸோ யூஸ் பண்ணும்பொழுது ஃபஸ்ட்டு விஷயம் என்னென்னா தேற்றான் கொட்டை. தேற்றான் கொட்டைக்கே ஒரு இது அற்புதமான வரிகள் என்ன சித்தர்கள் சொன்னால், தேற்றான் கொட்டை இட்டு தேற்று மைந்தனை அப்படின்னு. அதாவது யாரெல்லாம் வந்து வீக்காக இருக்காங்களோ அவங்கள தேத்தி கொண்டு வருவதற்கு ஒரு அற்புதமான மருந்து தேற்றான் கொட்டை தான். ஸோ அதனால் அந்த தேற்றான் கொட்டை எடுக்கணும். அடுத்து நமக்கு சுவை ரொம்ப முக்கியம் இல்லையா? இந்த தேற்றான் கொட்டை போட்டு தெளிய வைத்து எடுத்த நீரை நம்ம குடித்தோம் அப்படின்னா அற்புதமான இனிப்பு சுவை. அடுத்து 3. ஸோ நிறைய ஆராய்ச்சி தரவுகளில் இது உடம்புக்கு தேவையில்லாத கெடுதல் விளைவிக்கக்கூடிய பாக்டீரியா மற்றும் வைரஸை கொல்லக்கூடிய தன்மை இதில் இருக்குது அப்படிங்கிற ஆராய்ச்சி தரவுகள் இருக்குது. ஸோ அதனால் தாராளமாக நீங்கள் தேற்றான் கொட்டை வந்து யூஸ் பண்ணி இது பண்ணலாம். இது பொது விதி, இது எல்லாருக்குமே நம்ம ஃபாலோ பண்ணலாம். இது இல்லாமல் என்னென்ன யூஸ் பண்ணலாம் அப்படின்னா சீரகம், சோம்பு, ஓமம் குடிநீர் அப்படின்னு. அதாவது ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் ஓமம். இதை என்ன பண்ணணும்னா லைட்டாக நல்லா வறுத்துட்டு ஒரு 3 லிட்ரு தண்ணி அதோடு சேர்த்து நல்லா கொதிக்க வச்சு மூடி வச்சிடணும். மறுநாள் அந்த தண்ணீரை இது பண்ணணும். இந்த தண்ணீரை யார் யாரெல்லாம் குடிக்கலாம் அப்படின்னா பித்தப்பையில் கற்கள் இருக்கிறவங்க, அஜீரணம் போன்ற பிரச்சனைகள் வந்து ஏற்படுறவங்க, அல்சர் போன்ற பிரச்சனைகள் இருப்பவர்கள், குறிப்பாக சிறுநீரக செயலிழப்பு இருப்பவர்கள் இந்த தண்ணீரை எடுக்கலாம். இப்போ நார்மலாக வந்து நம்ம பாரம்பரிய மருத்துவ முறை ஃபாலோ பண்ணோம்னா நம்ம டயட் வாட்டர் ரெஸ்ட்ரிக்ஷன் சொல்ல மாட்டோம். ஸோ அவர்கள் வந்து நீங்கள் உங்கள் மருத்துவரோட ஆலோசனையின் பேரில் எடுத்துக்கோங்க. நீங்கள் நவீன மருந்துகள் எடுக்கும் பொழுது யூஸ்வலாக அந்த மருத்துவர்கள் வந்து இவ்வளோதான் இன்றைக்கி தண்ணீர் அருந்தணும்னு ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுவாங்க. ஸோ அவர்கள் மட்டும் என்னென்னா உங்கள் மருத்துவர்கள் அறிவுரையின் பேரில் கொஞ்சம் குறைந்தளவு இந்த தண்ணீரை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நன்மை பயக்கும். இது ஒன்று. அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீந்தில் தண்டு. ஸோ சீந்தில் தண்டு நார்மலாக வந்து நாட்டு மருந்து கடைகளில் வந்து கிடைக்கும். இதை ஒன்றுமே இல்லைன்னா வீட்டு பக்கத்தில் இருக்க சீந்தில் கொடி இருந்ததுன்னா அது இளங்கொடியை கட் பண்ணி நல்லா வந்து நம்ம இந்த சிறுவிரலில் இந்த ஃபஸ்ட் இது இருக்குது பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு வெட்டி வெட்டி நம்ம வச்சுக்கணும். வச்சு நல்லா காயை உலர்த்தி எடுத்துக்கணும். உலர்த்தி எடுத்துக்கிட்டு நல்லா ஒரு ஸ்பூன் அளவு ஒரு 3 லிட்ரு தண்ணியில் போட்டு நல்லா இரவு முழுவதும் ஊற விட வேண்டும். ஸோ ஊற விட்டுட்டு மறுநாள் காலை அந்த இதை எடுத்துட்டு வெறும் தண்ணீரை மட்டும் குடிச்சிட்டு வரலாம். ஸோ இந்த சீந்தில் அப்படிங்கிறப்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, இது ரத்தத்தில் சர்க்கரை அளவை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய தன்மை வந்து இந்த சீந்தில் தண்டுக்கு வந்து உண்டு. அது மட்டும் கிடையாது, நல்லா வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, உடல் உஷ்ணமாகிறது போன்ற விஷயங்கள், மூளை சம்மந்தப்பட்ட நோய்கள் உடையவர்கள் இந்த சீந்தில் தண்டு ஊறல் நீரை வந்து குடிக்கலாம். அதே மாதிரி ஒரு அருமருந்தானது சர்க்கரை நோயாளிகளுக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய். நல்லா ஒரு 2 லிட்ரு 1 லிட்ரு தண்ணிக்கு ஒரு 2 பெரிய நெல்லிக்காய் அதில் என்ன பண்ணிடணும், சீவி போட்டுடணும். போட்டுட்டு எப்பெல்லாம் நம்ம நீர் குடிக்கிறோமோ அப்போ அந்த நீரை நம்ம தொடர்ந்து குடிச்சிட்டு வரணும். சப்போஸ் இந்த 1 லிட்ரு தண்ணீர் காலி ஆயிடுச்சுன்னா அடுத்து ஒரு 2 நெல்லிக்காயே சீவி போடலாம். இது யூஸ்வலாக எங்களுக்கு வீசிங் அந்த மாதிரி தொந்தரவுகள் எதுவும் இல்லைங்கிறவங்க இதை யூஸ் பண்ணலாம். இதை யூஸ் பண்ண முடியாது. சீந்தில் தண்டு குடிநீரை, ஊறல் நீரை யூஸ் பண்ணலாம். ஏனையவர்கள்லாம் என்ன அப்படின்னா எனக்கு அந்த மாதிரிலாம் பிரச்சனை இல்லைங்கிறவங்க கண்டிப்பாக இந்த நெல்லி இது இருக்குது பார்த்தீங்களா கீரல், அதோட ஊறல் குடிநீரை கொடுக்கறது ரொம்ப நல்லா பண்ணும். அடுத்து இன்னொன்று வந்து என்ன அப்படின்னா டைஜஷனுக்கும் உடல் உஷ்ணத்திற்கும் இது முக்கியமானது பதிமுகப்பட்டை குடிநீர் அப்படின்னு. யூஸ்வலாக கேரளா சைட்லாம் போயிருந்தோம்னா நம்ம பார்த்துருப்போம், எல்லா ஹோட்டல்லையும் சாப்பிட்ட பிறகு ஒரு பிங்க் கலரில் ரெட் கலரில் தண்ணீர் வந்து கொடுப்பாங்க. அப்படி நம்ம குடித்து பார்த்தோம் அப்படின்னா பெருசாக டேஸ்ட் இல்லைனாலும் ஒரு வகையான மனம், மழை பெய்ந்தவுடன் மண் மனம் வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு மனம் வந்து இருக்கும். ஸோ பதிமுகப்பட்டை குடிநீர் அதையும் நம்ம கொதிக்க வச்சுட்டு மறுநாள் அந்த தண்ணீரை மட்டும் நம்ம அருந்தி கொண்டு வரலாம். இது வந்து பார்த்திங்கன்னா அந்த சுகர் பேஷண்ட்ஸ்க்கும் ரொம்ப ரொம்ப அவங்க சொல்லுவாங்க, அதிகமாக தாகம் இருக்குது, அதிகமாக நாவறட்சி இருக்குது, சாப்பிட்டா செரிமானமாக மாதிரி இல்லை, உடம்பு எப்பயும் பார்த்தா உஷ்ணமாக இருக்குது, சிறுநீரானது எரிச்சலாக போகுது அப்படிங்கிறவங்க இந்த பதிமுகப்பட்டை குடிநீரை வந்து கொடுக்கலாம். அடுத்து அல்கலி வாட்டர் ஜென்ரலாக சொல்லக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய், புதினா போன்றவை வந்து ஒரு சின்ன வந்து நெல்லிக்காய் போடுவோம், புதினா போடுவோம், எலுமிச்சை துண்டு, இந்த மூன்றும் சேர்த்து போடுவோம். இது யூஸ்வலாக அல்கலி வாட்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. யாருக்கு வந்து சிறுநீரகத்தில் கற்கள் இருக்கோ போன்றவர்கள் வந்து இதை யூஸ் பண்ணலாம். ஸோ அவர்கள் தான் இதை யூஸ் பண்ணணும். அந்த கற்கள் கூட என்ன வகையான கற்கள்னு பார்த்து தான் யூஸ் பண்ணணும். கால்சியம் ஆக்சலைட் போன்ற வகையான கற்கள் அப்படிங்கிறப்ப இதை தாராளமாக யூஸ் பண்ணலாம். எல்லோருமே யூஸ் பண்ண முடியாது. ஸோ இந்த மாதிரி பல வகையான நீர் வகைகள், ஊறல் குடிநீர் இருக்குது, நன்னாரி வேர் ஊறல் குடிநீர் இருக்குது. யூஸ்வலாக வேறு இரவில் ஊற வச்சு பகல் முழுவதும் குடிப்பாங்க. இதுவும் வெயில் காலத்துக்கு வந்து ஒரு அருமையான பானம்னு கூட சொல்லலாம். நம்ம குடிக்கும் பொழுது என்ன அப்படின்னா நமக்கு ஒரு ஃப்ரெஷ்னஸ், புத்துணர்வு போன்றவை வரும். ஸோ உங்களுக்கு இதில் நான் குறிப்பிட்டதில் நீங்கள் எந்த வகையோ அதற்கேற்றாற் போல் எடுத்தீங்க அப்படின்னா நல்ல பலன் தரும். அதிகமாக பிபி உடையவங்க, கொலஸ்ட்ரால் உடையவங்கள்லாம் என்னென்னா சீரகத்தை கொதிக்க வச்சு, வெறும் சீரகம் மட்டும் கொதிக்க வச்சு அந்த தண்ணீரை வந்து மறுநாள் பருகலாம். ஸோ சர்க்கரை நோயாளிகள் எதை பருகணும்னு நான் சொல்லியிருக்கேன். அதிகமாக பிளட் ப்ரெஷர் இருக்கவங்க எந்த மாதிரியான குடிநீரை பருகணும்னு சொல்லியிருக்கேன். அதிகமாக உடல் உஷ்ணம், பித்தப்பையில் கற்கள் இருப்பவங்க, அஜீரணம் இருப்பவர்கள் எந்த மாதிரியான குடிநீரை பருகணும்னு சொல்கிறாங்க. அவரவர்கள் அதை பயன்படுத்தும் பொழுது எந்த பிரச்சனையும் இருக்காது. ஒரு நீரிலேயே நமது முழு குணத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். நன்றி.